சொன்னா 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 தண்ணி குடி. யாரு நான் இருக்க சொன்ன பயப்படாத சொன்னா.
ராகுல் ராகுல் பண்ணு ரேப் பண்ண மச்சான்.
எது ராகுல் ராகுல் ஃப்ரெண்டு உன்னை ரேப் பண்ண பார்த்தாங்களா?
ஆமாம் மச்சான்.
ஏண்டி அவனுக்கு ஒரு டேஸ்டே இல்லையாடி, உன்னை போய் ரேப் பண்ண பார்த்துருக்காங்களோ இல்லையாடி? ஐயோ கர்மாந்தம், இந்த மூஞ்ச பார்த்தா போய் ரேப் பண்ணிருக்காங்களப்பா. ஏய் நான் உண்மையை தாண்டி சொல்றேன்.
பேசுகிறேன் நான் என்ன மச்சான் வந்து உன்கிட்ட கேட்பேன், நீ ஆம்பளை தானே கவாலி, அவங்க அடிக்க உனக்கு அக்கலையா?
சொல்றி என்னடி இதுல என்ன போய் ஆம்பளையான கட்டியடி என்னடி பண்ண சொல்லி?
வெட்டி கவாலி.
வேற அவனு தான் நீ வெட்டு வரட்டுண்டி கண்டிப்பா. அவன் நான் சும்மா விட மாட்டேடி. அவன்லாம் நாமளா அன்னைக்கு பாத்துருவோம். கிளம்பி உட்காரி. இந்த கத்தி இன்னைக்கு அவங்கள வச்சு ஏறி ஏறி போவான். எங்கே போனா என்ன ஆகுனான்னு ஒன்றுமே ஒரு தகவலுமே ஒன்றுமே தெரியல. வாழ்க்கையே இப்படி போயிட்டு இருக்கு. என்னையே சுற்றி சுற்றி வந்தா கபாலி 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 கபாலின்னு பின்னாடியே. சே என்னடா வாழ்க்கை இது, என்னடா சொல்லி என்னடா பண்ணுறது? நான் எங்கன்னு போய் அவளை தேடுவேன் நான் வரையா? எனக்கு என்னமோ அவனு மேலே தான் சந்தேகம் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. மனசே ஒன்றும் சரியில்லை. என்ன சொல்லி என்ன தான் பண்ணுறது? யாரை சொல்லி தான் யாரை குத்தம் பண்ணுறது? நம்ம ஒன்றுமே புரியல எனக்கு. வாழ்க்கை நினச்சாவே இப்படியே போயிருமோ காலம். எங்கன்னு போய் நானும் தேடாத இடம் இல்லை. போகிற இடமெல்லாம் போய் பார்த்தாச்சு. எங்கே கேட்டாலும் தெரியல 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 தெரியலன்றாங்க. பிறகு நான் எங்கே தான் போய் தேடுறது அவளை? சரி மனசே சரியில்லைடா. எப்பா சாமியே, நடக்கிறதே கொஞ்சமும் சரியில்லை வாழ்க்கையில். பெரிய இதுவாகவே இருக்குது. என்னத்தை சொல்லி எங்கேனா நான் அப்போ அலையிறது வர இவ்வளோ தேடி தேடி பெரிய கஷ்டம். சொன்னா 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 என்ன எங்க இருந்த அம்மாளா?
மச்சான் யாரும் கொல்ல வராங்க மச்சான்,
எங்கடி என்னடி சொன்னா?
யாரும் கொல்ல வராங்க மச்சான், காப்பாத்து மச்சான்.
யார் யார் ஒன்று கொலவரா?
அவனே ஃப்ரெண்டு
யார் யார் எந்த ராகுல ஃப்ரெண்டு யாரு?
என்ன யாரும் தெரியும் மச்சான்.
எப்படி வா வா சீக்கிரம் வா, சீக்கிரம் வாடி சீக்கிரம் வாடி சீக்கிரம் வாடி.
அந்த
எங்கடி வரணுவே? எங்கடி யாரு யாரு யார் என்ன பண்ண வரணும்?
ராகுல் ராகுல் ஃப்ரெண்டு மச்சான், ரேப் பண்ண வரான்.
ஏன் என்னாச்சு? ரேப் பண்ண வரணுங்களா? ஏய் சொன்னா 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 சொன்னா.
பாத்து மச்சான்.
ஏய் நான் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன். சொன்னா நான் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன். சொன்னா ஐயோ சொன்னா சொன்னா. ஏய் ஏன் ஏய் சொன்னா. ஐயோ தண்ணி இல்லையே. சொன்னா சொன்னா சொன்னா. ஏய் சொன்னா ஏந்திரி. ஏய் சொன்னா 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 சொன்னா.
தண்ணி தண்ணி
தண்ணி. ஐயோ நான் எங்க போ? யார யாரையுமே ஆளை காணுமே. ஐயோ சொன்னா சொன்னா சொன்னா. ஐயோ தண்ணி. ஐயோ ஐயோ தண்ணி தண்ணி. சொன்னா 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 சொன்னா. ஏய் எந்திரி எந்திரி. சொன்னா சொன்னா தண்ணி குடி. சொன்னா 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 தண்ணி குடி. யாரு நான் இருக்க சொன்ன பயப்படாத சொன்னா. எந்திரி எந்திரி.
மச்சான், கை விட்டாலும் மச்சான்.
நான் உன்னை கை விட மாட்டேன் நிற்கிறேன். நீ பாருங்க சொன்னா
பயமா இருக்கு மச்சான் எனக்கு.
அப்படி உன்னை என்னடி பண்ணாடுவேன் சொல்றீங்க? உன்னை என்னடி பண்ணுவேன்?
ராகுல் இழப்பவனு வந்தான் ஆமா, பயமா இருக்கு மச்சான், காப்பாத்து.
ரேப் பண்ண வரானுங்களா? ஐயோ, இந்த அளவுக்கு கொடூரமா போயிடணுங்களா? நான் உன்னை காப்பாத்த, நீ பயப்படாத, நீ வா. நேந்திரு நேந்திரு, பொறுமையா ஏந்திரு சொல்றேன். இது வாடி நான் உன்னை உனக்கு தானே தனியாக போவாதேன்னு சொன்னா கேட்கிறேன் எங்கேயாவது. தம்பின்னா அம்மாண்ணா உங்க அம்மாண்ணா எல்லாத்தையும் தேடி தேவையில்லாத வேலை பற்றியா உன்னை நான் தேடாத இடம் இல்லை. இங்கே வா, தயவு செய்து இங்கே வா. யாரும் வரமாட்டாங்க, அதெல்லாம் பயப்படாத. உட்காரு உட்காரு. என்னடி நடந்துச்சு இதை சொல்றீ சொல்றான். என்னடி ஆச்சு?
ராகுல் ராகுல் பண்ணு ரேப் பண்ண மச்சான்.
என்னது ராகுல் ராகுல் ஃப்ரெண்டு உன்னை ரேப் பண்ண பார்த்தாங்களா?
ஆமா மச்சான்.
ஏண்டி அவனுக்கு ஒரு டேஸ்டே இல்லையாடி, உன்னை போய் ரேப் பண்ண பார்த்துருக்காங்களோ இல்லையாடி? ஐயோ கர்மாந்தான், இந்த மூஞ்ச பார்த்தா போய் ரேப் பண்ணிருக்காங்களா? ஏய் நான் உண்மையை தாண்டி சொல்றேன்.
பேசுறேன் நான் என்ன மச்சான் பண்ணேன்?
ஏய் தனியாக போக சொன்னா தனியாக போ, நீ தனியாக போனதுல நீ இந்த பிரச்சனையை உனக்கு நான் தயவு செய்து
உன்னை தேடி மச்சான் வீட்டுக்கு வந்தாங்க.
என்ன? ஆ சரி.
என்னை கேட்டாங்க, நான் உன்னை இல்லைன்னு சொன்னேன்.
ஆ ஐயோ ஓ, அப்போ நான் இல்லாதனால உன்னை தூக்கிட்டு போயிட்டானுங்களா? ஐயோ
எனக்கு என்ன தெரியும், அவன் என்ன ஒரு ஆளா சொல்லி என்னைய போட்டு அடிச்சு.
வரட்டு எறிய அவங்கள வச்சுக்கிறேன் நான். ஏண்டி உன்னை மட்டும் மாதிரி சித்திரவதை பண்ணானுவே, என்னையும் தாண்டி சேர்த்து சித்திரவதை பண்ணானுவே. அவங்களை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலடி. அவனை கையில மட்டும் இப்போ கிடைக்கட்டும், சத்தியமாக அவனை வந்து நான் சும்மா விட மாட்டேடி. எப்போ ஒன்றை ரேப் பண்ண துணிஞ்சானுங்களோ இதுக்கப்புறம் அவனை வந்து இந்த சமுதாயத்தில் வந்து வெளியில் விடக்கூடாதுடி. ஏன்னா உன்னையோ உன் மூஞ்சியே பார்த்து ரேப் பண்ணுறவனா அப்போ வயசானவங்களாம் விட்டா விடுவாங்களாடி அவங்கள? விடக்கூடாதுடி. நீ கவலைப்பத்தி நான் இருக்கேன்டி, புரியுதா?
கவாலி நான் உன்கிட்ட கேட்பேன், நீ ஆம்பளை தானே கவாலி, அவங்க அடிக்க உனக்கு அக்கலையா?
சொல்றி. என்னடி இதுல என்ன போய் ஆம்பளையான கட்டியடி என்னடி பண்ண சொல்லி வேற அவனுல தான் நீ வெட்டு வரட்டுடி கண்டிப்பா.
வெட்டி கவாலி
அவனை நான் சும்மா விட மாட்டேடி, உன்னை நான் சும்மா விட மாட்டேடி. என்னை பார்த்து ஆம்பளை ஆம்பளையான்னு கேட்டதுலாடி என்னடி பண்ண சொல்றே?
கொண்டாடி அப்படி பண்ணுறாங்க.
அவனை நான் சும்மா விட மாட்டேன் சொல்றேன். இன்னைக்கு வாடி ஏறடி வாடி போ வேறடி எங்கடி வந்து காட்டு வாடி கரடி வா வா. இன்னைக்கு எங்க இருக்க வண்டியங்க வண்டியங்க இருக்கு, எடு வண்டியை. ஆ ஏறு போ வண்டியை வா. இன்னைக்கு அவன்லாம் நாமளாம் இன்னைக்கு பாத்துருவோம். கிளம்பி உட்காரி. இந்த கத்தி இன்னைக்கு அவங்கள வச்சு ஏறி ஏறி போவான். இன்னைக்கு அவங்கள நான் கத்தியை பிடி, கத்தியை பிடிச்சிக்கிறேன் போவேன். இன்னைக்கு கெட்டுவா பிடிச்சிக்கிறேன்.
ஆ
இன்னைக்கு பிடிச்சி இந்த பிடி சீட்டை பிடி, அந்த கத்தியை குறை. நீ கொஞ்சம் ஏமா ஏன் குட்டி தான் குத்திடுவேன். நீ அப்படியேப்பட்ட ஆள் தான் குடும்பம் சேர்ந்துக்கலாம்.
ஆமாங்க. ம்.
இன்னைக்கு அவனால நானா இல்லை அவங்களா பார்த்துட்டேன். இன்னைக்கு நாமளா நீ பார்த்துட்டேன். இன்னைக்கு வாடி ஆறு இன்னைக்கு ஆறு அவ்வளோ.